ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் தைக்கிற வேலை வந்துருச்சுங்க. டஜன் நைட்டு தான் பஸ்ஸில் அந்த அண்ணன் வச்சு விட்டாங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? மூணு கலர் இருக்குதுங்க இதில் டஜனு. பொடி கலரு, அப்புறம் நகாப்பழ கலரு, கருப்பு கலருங்க. மூணுமே நம்மளுக்கு சரியாக தைக்கிறக்கே தெரியாதுங்க. நைட் நைட்லையெல்லாம் உட்காந்து தைக்கணுன்னா ரொம்ப சிரமங்க. பாருங்க, டஜன் வந்துருச்சுங்க. இந்த கலரு தெரியுதுங்க, கத்திரிப்பூ கலரு. சரி, இது நகாப்பழ கலரு, அப்புறம் கருப்பு கலரு. தைக்கலாங்க உட்காந்து. என்னங்க பண்ணுறது, தைச்சாதான் நம்மளுக்கு ரெண்டு வானங்க. நம்மளுக்கு யாருங்க கொண்டாந்து தரீங்க பாருங்க. ஐயய்யா, இது என்ன இது? சே ஏங்க, எவ்வளோதாங்க நானும் அழிச்சு விட்டுட்டு இப்படியே வருதுங்க. இங்கே பாருங்க இந்த கலரு. ஓகேங்க, இன்றைக்கி வேலை ஆரம்பிப்போங்க. சனிக்கிழமை கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கிறேங்க நான். ரெண்டு மூணு நாளாக வீட்டிலேருந்து என்னங்க பண்ணுறது, கிச்சனெல்லாம் ரொம்ப கச கசன்னு இருந்ததுங்க. எல்லாம் அடுப்பு கிடுப்பெல்லாம் கழுவி அந்த இதெல்லாம் சோப்பு போட்டு எல்லாம் தொடச்சி விட்டு வேலை பண்ணேங்க. அப்புறம் ஊறுகாய் ஓட்டங்க. எங்கள் வீட்டுக்காரர் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு அதுக்காக எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஊற வச்சுருக்குறேங்க. தெரியுதுங்களா? மூணு நாள் ஆச்சுங்க. சரி பார்ப்போங்க. பார்த்துட்டு அப்புறமா நம்ம ரெ நான் எடுத்து வச்சுருக்குறேங்க எலுமிச்சம்பழம் அரிஞ்சதுலேருந்து எல்லாமே. இந்த ஊறுகாயாக தாளிச்சிட்டு அப்புறமா உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக போடுறேங்க. இப்போ சும்மா காமிச்சேங்க. வெயிலில் கொண்டு போய் வைக்கலான்னு எடுத்துகிட்டு போனேன். சரி நம்ம இங்கே காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போவோமேன்னு வந்தேன். அப்புறம் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சிங்களா? நானும் போய் தைக்கிறேங்க. நீ என்னங்க பண்ணுறது, நம்மளுக்கெல்லாம் ரெண்டு வாரம் நம்ம கையில் இருந்தால் தாங்க ஆகுது. நம்ம யார் வேலைக்கு போனாலும் சம்பாதிச்சாலும் நம்ம கையில் இருந்தால் தாங்க நம்மளுக்கு பத்து ரூபாயாக இருந்தாலும் என் கையில் இருந்தால் தாங்க எனக்கு ஆகும். சொல்லுங்கள், என்னங்க பண்ணுறது? சரிங்க, எப்பவுமே வந்து பேரண்ட்ஸுங்க தனக்குன்னு ஒரு பத்து ரூபாயாவது கையில் வச்சுக்குங்க. யாரையுமே நம்பாதீங்க இந்த காலத்தில். அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு. நம்ம கையில் இருந்தால் தாங்க நம்மளுக்கு பார்த்துக்க முடியும். இங்க பாருங்க, ஆசாரி வீடு தானே இது. ஜன்னலில் கண்ணாடி உடஞ்சி போச்சு, காற்று கடிச்சு. இது உடஞ்சி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இப்போ வரைக்கும் இந்த கண்ணாடியை மாற்ற மாட்டேங்கிறாங்க. நான் தாங்க அந்த கொசு வருது பூச்சி வருதுன்னு இங்கே ஒரு அட்டையை சொருகி விட்டு அதுவும் வேறு ஆடுதுன்னு போட்டு பாட்டிலை சொருகி விட்டு வச்சுருக்குறேங்க. என்னங்க பண்ணுறது, ஆசாரி வீடுன்னு பேர். கதவுல பாருங்க, பூட்டே அது லாக்காக காற்று கடிச்சு லாக்காச்சுன்னா நீக்க முடியாதுங்க. உள்ளே யாராவது இருந்து நீக்க விட்டா விட்டதுதாங்க. என்னங்க பண்ணுறது, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொன்னால் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகேங்க, நீ எந்த நேரத்தில் இது நிற்கும் தெரியல.
கூடிய விரைவில் எனக்குன்னு ஒரு ஃபோன் வாங்கணுங்க. அன்றைக்கே நான் வாங்கியிருப்பேங்க ஃபோனு. அன்றைக்கி கையிலையும் காசு இருந்ததுங்க. எங்கள் வீட்டுக்காரங்கூட அன்றைக்கி குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது, நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போது, காசு எடுத்துகிட்டு வா, உனக்கு அங்கேயே நான் வாங்கின கடையிலேயே உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. இந்த பசங்க பண்ணுற வேலை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வாங்கி தரேன், உங்களுக்கெல்லாம் நல்ல ஃபோனாக வாங்க தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு வாங்குறதை கெடுத்து விட்டு கடைசியில் அந்த காசையும் செலவு பண்ணிட்டேங்க. இப்போ ஃபோன் வாங்கணுன்னா கையில் காசு இல்லைங்க. நான் போய் சேர்த்தி வச்சாதாங்க வாங்க முடியும். என்னங்க பண்ணுறது? வண்டிக்கும் கட்டுறதா இருக்குது. நான்.